Welcome.
ஏ அப்படியே போட்டை ஏறிடலாம் வா.
ரொம்ப பேர் அழுத்திட்டான்.
போட்டுக்கு ஏறிடலாமா? கடைசியில் ஹோல்டு பண்ணதுக்கு அவனுக்கு ரெண்டு கிலோ வந்துச்சுல்ல.
ஈவெண்ட் ஈவெண்ட்டுக்கு வா செந்தில் ப்ரோ. போல்ட்டெல்லாம் போட்டெல்லாம் வா, ஈவெண்ட்டுக்கு வா.
சரி நீ போ, நான் சைக்கிள் எடுத்துகிட்டு வரேன்.
ப்ரோ ப்ரோ வேதனைக்குள் பிடிச்சான் ப்ரோ நீ. ஓ
சரி வா, மூணாம் நம்பர் ப்ரோ, வா ப்ரோ போகலாம்.
ரெண்டு கில் அடிச்சிட்டான்.
ஆ ஓசுக்கல்ல. ஏ
ப்ரோ எனக்கு ஃபுட் ஸ்டெப்ஸ் கேட்குது ப்ரோ.
உன்ட்ட உன்ட்ட இது ஃபுட் ஸ்டெப் கேட்டுச்சுல்ல உனக்கு?
ஆமா ப்ரோ, பாட்டு ப்ரோ. இரு ப்ரோ, அந்த பாட்டாச்சும் இருக்கு ப்ரோ. ரெண்டு பாட்டு ப்ரோ.
வாங்க ப்ரோ போகலாம், டீம்மேட்டுக்கிட்ட போகலாம் வாங்க ப்ரோ.
பரவாயில்ல
அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க
வர வர வர
தனியா சண்டை போட்டுனுக்குறாரு.
ப்ரோ. அவர் தனியாக போராடிக்கிட்டு இருக்காரு ப்ரோ. வாங்க ப்ரோ போகலாம் ப்ரோ.
ஒண்ணுங்க
ப்ரோ, லூட் அடிச்சு போயிடலாம்
லூட்டு தானே அடிக்கிறான்.
அங்கே போனாலும் அதே தான் ப்ரோ இருக்கும். வாங்க ப்ரோ போகலாம் ப்ரோ. வாங்க ப்ரோ போகலாம். அங்கே போனாலும் இருக்கும் ப்ரோ ரூட்லாம்.
ப்ரோ. எதுல ப்ரோ போறது? வா
ப்ரோ இங்கே வா ப்ரோ. நான் இங்கே பாரு ப்ரோ, மேட்டெல்லாம் போட்டு உங்களை உட்கார வச்சுட்ருக்கேன்.
யோ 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 யோ
சேர்த்து நாசமாக போங்க ப்ரோ எல்லாரும். என்னை விட்டுருங்க தயவு செஞ்சு.
ப்ரோ ப்ரோ நான் ப்ரோ நான் தான் ப்ரோ அடிக்கிறோம், நான் தான் ப்ரோ அடிக்கிறோம். ப்ரோ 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 நான் வரேன் ப்ரோ, நான் அடிக்கிறேன் ப்ரோ அவனை. ப்ரோ கொல்லாத ப்ரோ அவனை. இரு ப்ரோ, அவன் தூக்கிட்டு வா ப்ரோ,
டீ கடிச்சிச்சு.
தூக்கின்னு வா ப்ரோ அவனை. என்ன ப்ரோ அடிச்சிட்டியா ப்ரோ?
ஆடா பேசாமல் இரு ப்ரோ.
டீமுக்கு முன்னாடியே இறங்குது. ஒன்றும்
நான் தான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்ல அப்போ இருந்து வா ப்ரோ போகலாம், வா ப்ரோ போகலான்னு கேட்குறையா நீங்கள்? லூட்டு லூட்டு லூட்டுன்னு. இந்த பக்கம் வா ப்ரோ. அந்த பக்கம் எங்கே போகிறீங்க? அவனுக்கு நல்லா வியூ இருக்கும். இந்த பக்கம் வாங்க, காம்பவுண்ட் ஒட்டி வாங்க. அதுக்கு தான் அங்கே ஸ்மோக் போட்டிருக்கேன்.
எங்க இருக்கான்?
இந்த பாட்டு வேணுமா ப்ரோ உங்களுக்கு? அடிங்க.
ஆ வை ப்ரோ, அடிச்சுக்க ப்ரோ, அடி ப்ரோ, அடி ப்ரோ. ப்ரோ ஏற்கனவே ரெண்டு அடிச்ச பாட்டுக்கே எங்க கணக்கு தெரியாம உட்காந்துட்டு இன்னொரு பாட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல ப்ரோ.
Thank you.
இறங்குறானுங்க. புதுசா புதுசா இறங்குறானுங்க.
எங்க ப்ரோ
இங்க
போலாம் ப்ரோ, வாங்க ப்ரோ.
இந்த இடத்துல டீம்மேட் கொஞ்சம் கஜா முஜான்னு பேசுவார், கண்டுக்காதீங்க bro.
எங்க ஓட்டா எங்க? Sorry sorry, எங்க இருக்க?
Hello hi bro.
எங்க இருக்க லவட்டே போ போல, எங்க இருக்க லவட்டே போல.
ப்ரோ இங்க என்னமோ ஸ்மோக் வருதுன்னு நினைக்கிறேன் Bro.
Marked a location.
இது இல்லைன்னா கேட்க வேண்டியதானே. இந்தா
வச்சிருக்கேன் ப்ரோ.
வா செந்தில் ப்ரோ போலாம்.
காரா? காரா ஓகே.
ப்ரோ
அங்க இருக்கவன அடிச்சிடலாம்
Watch out!
முன்னாடி ஒருத்தன் இருக்கான் ப்ரோ.
இருந்தாலும்.
அடிச்சுட்டு போலாம் ப்ரோ. ஓட்டான் ஓட்டான்.
விடு, நான் அடிச்சுக்கிறேன் அவனை.
அந்த பக்கம் தான் ஏறுறான்.
செந்தில் ப்ரோ போய் எனிமிடா அது.
Help!
அட ப்ரோ ப்ரோ யாரு ப்ரோ நீங்க? ப்ரோ இங்க இருக்காங்க ப்ரோ.
Watch out!
வர்றான் ப்ரோ ஒருத்தன், என்கிட்ட வந்துட்டான் ப்ரோ ஒருத்தன்.
Watch out!
இங்க பாருங்க.
அவன் நாக்கு பாரு.
ஓகே இன்னொருத்தன் வர்றான்.
Watch out!
Super bro. மேல ஒருத்தன் இருக்கான் பாரு ப்ரோ காம்பவுண்ட்ல.
Help! Watch out! Watch out!
இங்க பாரு இங்க பாரு அங்க பாரு
ஃபுல் ஒன் ஹெச்பி அவன் Senthil bro.
bro. I bro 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 I bro enemy bro
வாங்க Kamal bro.
Senthil bro அவன் தூக்குறான் பாரு, நீ போ போ. நான் இவரு தூக்குறேன், நீ அங்க போய் ரெஸ்ட் பண்ணிடு. நான் ஒரு நாக்கு வச்சிருக்கேன்.
bro bro
ஆளுக்கு ஒரு ஒரு நாக்கு, ஆளுக்கு
squad வைப்பு போ,
வேற மாதிரி ஃபினிஷ்.
ஒரு ஒரு நாக்கு வச்சிருக்கோம்.
Thank Awesome.
squad வைப்பு.
வெடப்பு ப்ரோ, வெடப்பு ப்ரோ.
ஏய் சலமர்ஹயா அதெல்லாம் முடிச்சு விட்டாச்சே, squad வைப்பாச்சே.
இங்க பாரு ப்ரோ ப்ரோ.
இல்லையே, எனக்கு கில்லு வரலையே
அதான் அவன் செத்து ப்ரோ. எனக்கு அடிச்ச அப்ப அது பாட்டுக்குள்ளயுமே யாரும் அடிச்சாங்க ப்ரோ.
Thank you.
ரெண்டு அடிச்சேன் ப்ரோ பாட்டு. தற்குறி பையன்
ப்ரோ. இவரு தூக்கு விட்டு என் கில்லையும் சேர்த்து அடிச்சிட்டாரு ப்ரோ.
ப்ரோ. அதை விட ப்ரோ இங்க எத்தனை தடவை ப்ரோ நம்ம மெடிக்கெட் போடுறது? ஏதோ நாலாவது தடவை மெடிக்கெட் போடுறோம் ப்ரோ. வெறியாவது ப்ரோ எனக்கு.
அப்ப இருந்து இந்த மனுஷனை ப்ரோ வா ப்ரோ போகலாம் ப்ரோ, வா ப்ரோ, அங்கே தனியாக இருக்காரு ப்ரோ, வா ப்ரோ போகலாம் கூப்பிட்டுட்டு இரு ப்ரோ போகலாம், ஏதோ ஒரு பாட்டு வருது அடிச்சுட்டு வரேன் இரு ப்ரோ.
மெடிக்கெட் ஏறக்குள்ள அடிச்சு ஏற போலாம் ப்ரோ.
காரடு காரடு
ப்ரோ அந்த பாட்டுக்குள்ள எனக்கு வரல ப்ரோ.
ரெண்டு பாட்டை நாக்கு வச்சா அவனுங்களே அடிச்சிட்டானுங்க எனிமி. நான் அப்போ இருந்து கூப்பிட்றேன் ப்ரோ, இங்கே இங்கே பாரு ப்ரோ,
நாக்கு வச்சாலும் கில்லு வரணும்ல ப்ரோ.
ப்ரோ பெட்ஷீட்லாம் போட்டு விட்டேன், இங்கே பாரு ப்ரோ, பெட்ஷீட்லாம் அப்படியே கிடக்கு பாரு ப்ரோ.
Marked a location. Get in the car.
வெயில் காலத்துல இருக்கு ப்ரோ. Bro கிளம்பலாம்.
ப்ரோ பின்னாடி தேவையில்லாத இங்கதான் ஃபுல்லா இருக்குது இல்ல ப்ரோ.
ரெண்டு பேரும்
இதுல
வா ப்ரோ வா ப்ரோ வேமா போலாம் ப்ரோ. வா
இந்த மாதிரி பிளேயர் அடிச்சிருக்கான் பாரு, பிளேயர் அடிச்சிருக்கான் பாரு
எங்க ஏ என்கிட்ட கீ கிடைச்சிருக்கு. கீ கீ கிடைச்சிருக்கு.
ஃப்ரீ இருக்கா? அப்ப போலாம் வாங்க.
ஆமா
ஏ
போய்
போலாம்.
இல்லை இல்லை, இந்த இந்த போட்டு ஒரு செகண்டில் முடிய போகுது, நான் மேலே ஏறிட்டு வந்துடுறேன்.
போவோம். போர்டு எங்க ஆளு வெடப்பு பாரு ப்ரோ.
செந்தில் ப்ரோ. பிளேயருக்கு போலாம், அவன் ரெண்டு லைஃப் இருக்குது நம்மளுக்கு.
எப்படி யோசிச்சா
செந்தில் ப்ரோ ரெண்டு லைஃப் இருக்குது ப்ரோ.
ஆமாம்மா இருக்குது, எல்லாத்துக்குமே ரெண்டு லைஃப் இருக்குது. ஓகே, நான் தான் இங்கே மேலே போட்டு நின்றுச்சு, இதை விட்டுட்டா இனிமேல் இதை எடுக்க முடியாது, நான் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
Super bro. ஆனா எனிமி இல்ல ப்ரோ. இல்ல சாத்தியம்.
ஏய் இறங்குடா. ஏய் இறங்க மாட்டேங்கிறான் ப்ரோ அவன்.
ஆ ப்ரோ.
ஏன் ப்ரோ இறங்கு. ஏய் ம் இறங்குப்பா.
ஆ எக்ஸிட் ஆகிட்டேன். என்ன தேருமா தேராதா? பையன் மட்டும் தான் தெரிஞ்சா.
ஃபேமஸ் ப்ரோ.
ப்ரோ மேலெல்லாம் ஏறாது ப்ரோ.
மனுஷனையா நீங்களா? ஏறும்போதே ஏறாத நீங்க.
வா வா கீழே வா.
இன்னும் ஐம்பது இன்னும் ஐம்பது செகண்ட் தான் இருக்கு. கீழே கார் இருக்கு பாரு. மிரர்
Get in the car.
வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டேன் ப்ரோ.
கீ இருக்கு என்கிட்ட கீ.
என்கிட்ட எயிட் எக்ஸ் இருக்கு.
எல்லாம் இருந்து என்ன பண்ணுறது, வாங்க பார்த்துக்கலாம். மொதல் அந்த ஃப்ளேர் அடித்தவனை போய் அடிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம், மறுபடியும் ரீகால் ஆகிறோம், இறங்குறோம், கீயை வைக்கிறோம், திறக்கிறோம், லூட்டை எடுக்கிறோம்.
அண்ணே அண்ணே
ஆமா.
வாங்க மஜா பண்ணுறோம்.
எப்போ ரீகாலே
ரீகால்
இதா
முடிஞ்சிச்சு அங்க.
முடிஞ்சு.
பாரு, இதா பாரு, போடு, நேருக்கு நேரம் இறங்கி போடு. கையமுயா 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 போடு போடு போடு. இன்னும் ஒரே ஒரு ஆள். போடு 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 போடு. அவ்வளோதான். கையமையா கையமையான்னு அழுத்து அழுத்து, அப்படி அழுத்து.
ஓ
பின்னாடி இன்னொரு பக்கி வருது பாரு, தூக்கு.
இன்னொரு காரு.
அவன் போயிட்டான். ஒரு ஆள் ஸ்மோக் போடு ப்ரோ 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 ஸ்மோக் போடு ப்ரோ,
அவன் ஓடிட்டான் ப்ரோ. ஸ்குவாட் வைப் பண்ணிட்டாங்க.
தூக்கு தூக்கு தூக்கு.
ஸ்மோக் போடு, ஸ்மோக்.
அவன்
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
Marked a location.
வரான் வரான் அவன்.
Thank you.
ஏ அழுத்தாயா.
சரி எப்படிடா வேற
ப்ரோ
ஏய் செம செம,
மாதிரி ப்ரோ.
ப்ரோ கை ப்ரோ ப்ரோ கை ப்ரோ ப்ரோ என்ன கை ப்ரோ.
வேற மாதிரி வேற மாதிரி.
ப்ரோ இங்க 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 இங்க.
ஐயோ அவரை கையில வச்சிருந்தேன் நானு.
எங்க ப்ரோ?
ஓ கமலே,
சொல் மார்க்காச்சும் வைக்க வேண்டியதுதானே ப்ரோ.
மாத்தி சொல்லியிருக்கலாம்ல கமலே.
Thank you.
இன்னொரு காரு இன்னொரு கார் வந்துச்சு.
கார் வந்துருச்சு ப்ரோ.
இன்னொரு காரு இன்னொரு காரு.
கார் வருது ப்ரோ. முடிச்சு விட்டானுங்க ப்ரோ. போங்க ப்ரோ. டக்குன்னு ரீகால் ஆகு ப்ரோ. ஸ்மோக்கா போடுங்க ப்ரோ. வந்துட்டாங்க Bro.
Thank you.
டேய் டேய் டேய்
ப்ரோ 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 சரியான சுத்து போட்டாங்க ப்ரோ. சரி சுத்து ப்ரோ. சுத்து சுத்தி நிக்கிறாங்க ப்ரோ.
தேர்ட் பார்ட்டி.
போடு.
இன்னொரு squad ப்ரோ, இன்னொரு squad.
ஒன்னே அடிக்க ஒருத்தன் வருவான்டா மொக்கால. ஐயோ சாரி ப்ரோ. போடு ப்ரோ, வைபுக்கு மேல வைப் பண்ணிட்டு இருக்கேன் bro. Bro top ten bro அவங்க.
பா இங்க பாரு ப்ரோ.
ப்ரோ எல்லாத்தையும் நம்ம இங்கேயே மீட் பண்ணிட்டோம் ப்ரோ.
ஆமாம், இங்கே பாரு லைனா எத்த
இங்க பாரு, எல்லாத்தையும் நம்ம இங்கேயே மீட் பண்ணிட்டோம். ப்ரோ இப்ப இவனுங்க அடிச்சானுங்கன்னா இவங்க ஏன் ப்ரோ பண்ணாரு ப்ரோ?
எல்லா வண்டியும் இங்கே தான் ப்ரோ.
இன்னும் ஒரு squad இருக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஆமா ப்ரோ, ஒரு squad ப்ரோ.
வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க, அவனுங்களும் வந்துட்டானுங்க. மேலே தார்பாய் சவுண்டு கேட்குது.
வந்துட்டானுங்க வந்துட்டு வந்துட்டானுங்க. ஆமா ஆமா வந்துட்டானுங்க
அவ்வளோதான், வந்துட்டானுங்க.
வந்துட்டானுங்க
நம்ம ஃபைட் எடுத்த நம்ம ஃபைட் எடுத்த யோகம்
வந்துட்டானுங்க. மேட்ச் முடிஞ்சுச்சு. நம்ம ஃபைட் தான் ப்ரோ தரோம்.
ஒரே இடத்துல எல்லாம் முடிஞ்சிருச்சு.
மேட்ச் சீக்கிரம் பப்ளிக் கரெக்டா
சரி ப்ரோ, ஸ்கிரீன் ரெக்கார்டிங் பண்ணிக்கிறியா? ஸ்கிரீன் ரெக்கார்டிங் பண்ணுகிறியா?
அவர் எம்
பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன்.
இதெல்லாம் எடுத்து போடு, நல்லா வெறியா.
முடிச்சிட்டாங்க ப்ரோ.
முடிஞ்சது, மேட்ச் முடிஞ்சது.
டீம் வைப் இவனு தான் ப்ரோ. இவங்க தான் ப்ரோ, இவங்க தான் ப்ரோ வைப். தப்பு ப்ரோ. ஆறு கில்லு போடு.